என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாரத்தின் நிமித்தமாக அவங்க வாழ்க்கையில மிகுந்த ஒரு வருத்தம், ஒரு அவமானம், ஒரு நிந்தை, ஒரு கண்ணீர், வேதனை. இந்த பாரத்தின் நிமித்தமாக தினமும் அந்த பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர் சுமக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஆனால் தங்கள் வாழ்க்கையில சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பாரம்? கடன் என்ற பாரம், பாவம் என்ற பாரம், சாபம் என்ற பாரம், வியாதி என்ற பாரம், பண பிரச்சனை, வறுமை, எத்தனையோ பாரங்களை தங்கள் வாழ்க்கையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க இனிமேல் இந்த பாரத்தை சுமந்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. நான் உங்களுக்காக சிலுவையிலே யாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டேன். அதனால் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு வருத்தத்தை அல்ல, உங்கள் பாரத்தை நான் சுமந்து உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி என்றால் அந்த பாரம் நீங்கி விட்டதா? அந்த பாரத்தின் நிமித்தம் அந்த போராட்டம், பிரச்சனை முடிந்து விட்டதா? இல்லை. அவர் நமக்காக அந்த பாரத்தை சுமக்கிறார். அவர் நம் பட்சத்தில் நமக்கு பாரத்தை சுமக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 55:22 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். God who helps us. அவரே உன்னை ஆதரிப்பார். நீங்கள் இனி பாரத்தை சுமக்க தேவையில்லை, அவர் சுமப்பார். அவர் அந்த போராட்டத்திற்கு, அந்த பாரத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். அந்த பாரத்தின் நிமித்தமாக வந்த வேதனையை, வருத்தத்தை இனி நீங்கள் பட தேவையில்லை. அதற்கு மாறாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பார். அந்த பாரத்தை அவர் சுமந்து, அவர் உங்கள் பட்சத்தில் நின்று, அவர் உங்களுக்காய் சுமந்து அந்த பாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை, அந்த சுமைக்கு, அந்த போராட்டத்திற்கு, அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளால முடியாதுங்க இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க, இந்த போராட்டத்தை முடித்து வைக்க, நம்முடைய கண்ணீரை துடைக்க நம்மளால முடியாதுங்க. வேதம் சொல்கிறது, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். இன்னைக்கு கர்த்தரிடத்தில் நம்முடைய பாரத்தை வைத்து விடுவோம், அவரே நம்மை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.